நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் ஹைதராபாத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன். எண்பத்தி ஓராயிரம் முக்தி மோக்ஷா தீக்ஷா யக்ஞங்களுக்குப் பிறகு மிக அழகான கோவிலில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் இதயத்தில் மிகவும் வலுவான பிரசன்னமாக இருக்கிறார். நான் மிகப்பெரிய அமைதியை அனுபவித்து வருகிறேன். என் மனம் ஊசலாடவில்லை. தற்போதைய சூழ்நிலைக்கான தீர்வுகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறது. தோல்வி பற்றி கவலை இல்லை. என்னைச் சுற்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் வலுவான இருப்பை என்னால் அனுபவிக்க முடியும். பல்வேறு உணர்வுகள் பதிவிறக்கம் செய்யப்படுவதையும் நான் அனுபவிக்கிறேன். சில நேரங்களில் என்னை சுற்றி நடக்கும் செயல்களுக்கு நான் சாட்சியாக இருப்பேன். உள் உரையாடல்கள் குறைந்திருக்கின்றன. வெளி உலகில் பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் அமைதியாக அதை கையாள முடிகிறது. நான் வாழ்க்கையின் ஓட்டத்துடன் செல்கிறேன். வாழ்க்கை என்னை அழைத்துச் செல்லும் இடத்திற்கு செல்கிறேன். உள்ளே எந்த தொந்தரவும் இல்லாமல் எல்லாம் சீராக நடக்கிறது. சோர்வு இல்லை. சக்தி இழந்த உணர்வு இல்லாததால் நாள் முழுவதும் ஆற்றலுடன் இருக்கிறேன். இயற்கை மற்றும் மக்களுடனான தொடர்பு மேம்பட்டுள்ளது. படைப்பின் அழகை ரசிக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் மனமார்ந்த நன்றிகள். அனந்த கோடி பிரணாம்ஸ் ஸ்ரீ பகவதி பகவான்.